ஹாய், ஹலோ, வணக்கம். நான் தான் உங்கள் நெல்லை மாரி. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம ஊரில் வந்து முதல் தடவை பறை போட்டிருக்காங்க. இன்றைக்கி வந்து முதல் நாள் வேஷம் கட்டி படியெடுக்க கிளம்புறாங்க. மாரியம்மன், செங்காளி, பூக்காளி, கருங்காளி, சொடலசாமி, இன்னும் நிறைய வேஷம் போட்டிருக்காங்க. வேஷம் போட்டிருக்கதை பார்க்கும்போது சாமியே நிஜமாவே நேரில் வந்து நிற்கிற மாதிரி ஒரு ஃபீலாகவே இருக்குது. இப்போ வந்து நம்ம ஊருக்குள்ளே இருக்கிற அம்மன் கோயிலை வந்து கும்பிட்றதுக்காக எல்லா சாமிகளும் அம்மன் கோயிலுக்கு வந்திருக்காங்க. இங்கே சாமி கும்பிட்டு முடிஞ்சதும் அப்படியே படியெடுக்க கிளம்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு வரும். ஓகே, நாளைக்கு வேறு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.